உங்கள் வம்சத்துக்கே சுகர் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த எக்ஸசைஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உலகத்துக்கு ஒரு நல்ல காரியம் செய்யலாம். என்ன நல்ல காரியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, இதை ஷேர் பண்ணலாங்க, அடுத்தவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாங்க. உண்மையாகவே இதெல்லாம் செஞ்சால் உங்கள் வம்சத்துக்கே சுகர் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்கின்ற போது சுகர் வருவது வாய்ப்பு குறைவு அப்படின்னு மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு தான் இதை நான் ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் திருமணமாகாதவராக இருந்தால் இப்போவே செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வம்சத்தில் ஒருபோதும் சுகர் வர வாய்ப்பே கிடையாது. எப்பொழுதும் உடல் என்பது பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டே இருப்பது தான். அதனால் பரம்பரையாக சக்கரை வியாதி இருந்தால் கூட இதெல்லாம் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வம்சத்துலேயோ உங்களுக்கோ சக்கரை வியாதி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இவையெல்லாம் மருத்துவருடைய ஆலோசனைப்படி தான் செய்யணும். ஆனால் நானும் கடுமையாக தான் செஞ்சிட்ருக்கிறேன். முதல்ல எதற்காக ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்க்கின்ற போது, உடல் ரொம்பவே கட்டுக்கோப்பாக இருக்கணும், அப்போ தான் சினிமாவில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் செய்ய ஆரம்பித்தேன். தொடர்ச்சியாக நான் செஞ்சுக்கிட்டே இருந்துட்டேன். ஆனால் சினிமா வாய்ப்புகள் மட்டும் கிடைக்கல. என்னைக்காவது கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன். கிடைக்கலனா கூட பரவாயில்ல, எனக்கு ஆரோக்கியமான உடல் கிடைச்சிருக்குது, அதுவே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆரம்பத்தில் தனுஷுடன் நடிக்கணும் தம்பியாக, அதற்கு பிறகு சிம்புடன் நடிக்கணும், விஜயுடன் தம்பியாக நடிக்கணும் அப்படின்னு தான் செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் கடைசியில் அவையெல்லாம் காலம் கடந்து போச்சு. இப்போ அண்ணனாக நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குமா அது கூட தெரியலிங்க. ஆனால் இந்த எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? முதல்ல வார்ம் அப் செஞ்சுட்டு அதற்கு பிறகு நான் சிட்டப்ஸ் பண்ணுவேன். அந்த சிட்டப்ஸு ஒரே தருணத்தில் நான் 60 பண்ணியிருக்கிறேன். உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். அதற்கு பிறகு நான் புல்லப்ஸ் பண்ணுறேன். அந்த புல்லப்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே தருணத்தில் நான் 13 பண்ணியிருப்பேன். நீங்கள் எவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ பண்ணுங்கள், உங்களுடைய உடல் ஒத்துழைக்கின்ற வரைக்கும். அதுக்கப்புறம் நான் ஓட்டப்பந்தயம். அந்த ஓட்டப்பந்தயத்தை பொறுத்த வரைக்கும் நான் 2 கிலோமீட்டர் அளவுக்கு ஓடி வருகின்றேன். அந்த 2 கிலோமீட்ரு நான் 10 நிமிடத்தில் ஓடி வந்திருக்கிறேன். உங்களால் 2 கிலோமீட்டர் ஓட முடியலனா கூட குறைந்தபட்சம் எவ்வளோ ஓட முடியுமோ மருத்துவருடைய ஆலோசனைப்படி நீங்கள் ஓடலாங்க. இவ்வளோ நேரத்தில் தான் ஓடணும் அப்படின்னு ஒரு வரைமுறை கிடையாது. ஆனால் உடல் வேர்க்கணும் நிச்சயமாக. அப்படி வேர்த்தா மட்டும்தான் உங்களுடைய உடலானது ஆரோக்கியமாக இருக்கும், சர்க்கரையும் வராது. இந்த ஓட்டம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அளவுக்கு அதிகமாக சர்க்கரை பொருட்கள் சாப்பிட்டிங்கன்னா சோறு மற்ற பொருட்கள் எல்லாம் இவை எரித்து விடும். அதனால் உடலில் தேவையில்லாத சர்க்கரை ஏறாது.
அதனால தான் நான் 2 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடுறேங்க. நான் ஓடி ஓடி பழக்கப்பட்டதுனால 10 நிமிஷத்தில் 2 கிலோமீட்டர் அளவுக்கு ஓடி இருக்கிறேன். உங்களால் நிற்காம எவ்வளோ ஓட முடியுமோ அவ்வளோ ஓடுங்க. நான் ஓடுகின்ற பாதையை பார்த்தீங்கன்னா கரடுமுரடாகவும் இருக்கும், கல் நிறைந்ததாக இருக்கும், பிறகு நல்ல சாலையாகவும் இருக்கும். நீங்கள் பொதுவாக ஆரம்பிக்கின்ற போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்யுங்க. தயவு செய்து தொடர்ச்சியாக செய்யுங்க. நேரம் கிடைக்கல அப்படின்னு விட்டுறாதீங்க. ஆனால் இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்பாக செய்யுங்க. காலை மாலை இரு வேளையும் செஞ்சாலும் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஏதனா ஒரு வேளை செய்யுங்க. அதுவே உங்களுடைய உடலானது ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக இளமையானோர் செய்யுங்க. உங்களுடைய வயது 40 தொடுற மாதிரி இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதற்கு பிறகு இந்த மாதிரியான உடற்பயிற்சியெல்லாம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வம்சத்துக்கு ஒருபோதும் இந்த சர்க்கரைன்றது அண்டவே அண்டாது. ஆனால் நம்மெல்லாம் தொடர்ச்சியாக வந்து உடற்பயிற்சி செய்கிறோம், அதற்காக அளவுக்கு அதிகமாக உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காதீங்க. உணவிலும் கட்டுப்பாடு இருங்க, உடற்பயிற்சியிலும் கட்டுப்பாடு இருங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் வம்சத்துக்கும் வராது, உங்களுக்கும் வராது சர்க்கரை வியாதி. நிம்மதியாக இருக்கலாம். உங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக இருக்கும். மூளை சிந்தனையும் சூப்பராக இருக்கும். உங்களுடைய